Audio Jungle.
இன்றைய முக்கிய செய்திகள். ஆ ராஜா பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். பாஜக இந்துக்களின் மத உணர்வை புண்படுத்தியதற்கு ஆ ராஜா பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாஜக வலியுறுத்தியுள்ளது. திமுக வேட்டி கட்டிக்கொண்டு பொட்டு வைக்க வேண்டாம் என நா ராஜா பேசியது சர்ச்சை ஏற்படுத்தி உள்ளது. இதை கண்டித்துள்ள தமிழக பாஜக செய்தி தொடர்பாளர் ஏ என் எஸ் பிரசாந்த், ஆ ராசா அரசியல் சாசன சட்டத்திற்கு விரோதமாக பேசியிருப்பதாக சாடியுள்ளார். இதற்காக ஆ ராசா வருத்தம் தெரிவிக்க அவர் வலியுறுத்தியுள்ளார். வக்கிர நிவர்த்தி அடையும் புதன் ஐந்து ராசிகளுக்கு எதிர்பாராத லாபம். மிதுனம் கன்னி ராசி அதிபதியான புதன் மீன ராசியில் நீச நிலையில் வக்கிர நிலையில் சஞ்சரித்து வருகிறார். இந்த நிலையில் அவர் வருகிற ஏழாம் தேதி மாலை நான்கு பூஜ்யம் நான்கு வக்க நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி நகர உள்ளார். புதனின் இந்த அமைப்பால் குடும்ப அமைப்பு, கல்வி, தொலை தொடர்பு, வணிகம் போன்ற விஷயங்களில் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு ராசிக்காரர்கள் வெற்றிகளை குவிப்பார்கள் என ஜோதிடர்கள் கணித்துள்ளனர்.
குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் சட்டம் சொல்வது என்ன? திட்டமிட்டு குற்றத்தில் ஈடுபடும் நபர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பது சட்டப்படி குற்றமாகும். இதை செய்யும் நபர்களுக்கு என்ன தண்டனை அளிக்கப்படும் என்பது குறித்து பி என் எஸ் சட்ட பதினொன்று ஒன்று ஐந்து ஆவது விரைவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் சிறை, அதிகபட்சம் ஆயுள் தண்டனை வரை விதிக்கப்படும் என்றும், அதேபோல் குறைந்தது ரூபாய் ஐந்து லட்சம் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.